அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்ம தினமும் ஒரு திக்ரு, துவா அல்லது சூறான்னு சொல்லிட்டு எடுத்து இபாதத் செய்து வந்து கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையில இன்னைக்கு ஒரு சிறப்பான சூறாவை பற்றி தான் நம்ம பார்க்கிறோம். நம்ம நிறைய அமல்களை கேட்போம், ஆனா செய்ய மாட்டோம். ஆனா அதை எடுத்து அதை தொகுத்து கொடுத்து கையோடு அமல் செய்துட்டு போறதுனால நிறைய பேர் வந்து ஓதி பயனடைந்து கொண்டே இருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் ஒருவனுக்கே எல்லா புகழும். அதுலயும் இன்னைக்கு நம்ம குர்ஆன்ல இருந்து ஓத போறோம். அல்லாஹ் வந்து பார்த்தா குர்ஆன்ல ஒவ்வொரு விஷயத்துக்கும் தீர்வு வைத்திருக்கான். எனக்கு அதிகமாக பண கஷ்டம் இருக்கு, எனக்கு கடன் தொல்லை இருக்கு, எங்களுக்கு தேவைக்கு போதுமான வருமானம் இல்லை, இன்னும் நல்ல ஒரு வேலை கிடைக்கல, எங்களுக்கு சொந்த வீடு இல்லை, இந்த மாதிரி எந்த விஷயம் இருந்தாலும் சரி, அதற்கும் நீங்க குர்ஆனின் மூலமாகவே தீர்வு பெற்றுக்கொள்ளலாம். அதே போலதான் உடல்நிலை சரியில்லை, மனசு சரியில்லை, வாழ்க்கையில பிரச்சனை இருக்குது அப்படின்னாலும் சரி, நீங்க குர்ஆனின் மூலமாகவே அதற்கான வழியை வந்து பெற்றுக்கொள்ளலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு குர்ஆனை நேர்வழி காட்டியாகவும் நோய் நிவாரணியாகவும் இன்னும் நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய கவலை, துன்பம், பிரச்சனைகள், சிரமம் எல்லாவற்றையும் போக்கக்கூடியதாக தான் அல்லாஹ் ஆக்கியிருக்கான். அது எல்லாவற்றுக்குமான நிவாரணமாக நமக்கு அமையும். அது எல்லாவற்றிலிருந்துமே நமக்கு சிஃபாவை கொடுக்கும். அதனால தான் நம்ம ஒரு விஷயம் நமக்கு வருதுன்னா முதல்ல அல்லாஹ்வே தான் நம்ம அணுகணும். மற்ற எந்த விஷயத்தையும் ஹராமான பக்கம் இதை எப்படி தீர்க்கலாம்னு நம்ம போகக்கூடாது. அதுல இன்னும் சிறந்தது பாத்தீங்கன்னா நம்ம அதுலயும் குர்ஆன்ல இருக்கக்கூடிய பல சூறாக்களை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதனுடைய சிறப்புகள்லாம் சொல்லியிருக்காங்க. அதுல இந்த ஒரு சூறா பாத்தீங்கன்னா நம்ம ஓதுவதனால குர்ஆனையே நம்ம ஓதி முடித்த மாதிரியான நன்மை தரக்கூடிய சூறாவாக இருக்கு. அந்த அளவுக்கு நம்ம குர்ஆனை ஓதி விட்டு கையோடு கேட்கக்கூடிய துவாங்கிறது மறுக்காமல் கபுலாகும். குர்ஆன் ஓதி வர வீட்டுல பரக்கத்து இருக்கும், வறுமை வராது, கஷ்டங்கள் வராது, சைத்தானுடைய இது இருக்காது, தரித்திரம் இருக்காது, செல்வம் பெருகும். அப்படி இருக்கும்போது நம்ம தினமும் நம்ம ஒரு குர்ஆன் ஓத முடியுமான்னு கேட்டா நம்மளால தினமும் ஒரு குர்ஆன்லாம் ஓத முடியறது இல்லை. அதுலயும் சிலர் வந்து குர்ஆன் எடுத்து வச்சு ஓதக்கூடிய பழக்கமே இல்லை. ரம்ஜானுக்கு ஓதுனா அடுத்த ரம்ஜானுக்கு தான் ஓதுறாங்க. நவுதுபில்லா இல்லா மாஷா அல்லாஹோ, அல்லாஹ் நாடியவரை தவிர யாரும் அதை எடுத்து ஓதி கூட பயன்பெற முடியாது. நம்ம தினமும் அதை ஓதி வரணும். அதே நேரத்துல முழு குர்ஆனை நம்ம ஓதி முடிச்சோம்னா அதனுடைய பரக்கத்தை கொண்டே நிலைமைகள் எல்லாம் உயர்த்தப்படும். ஆனா நம்ம முழு குர்ஆன் ஓதி முடிக்க முடியுதான்னு கேட்டா அதற்கெல்லாம் ரொம்ப டைம் ஆகுது, பல மாசங்கள் ஆகுது. ஏன்னா நமக்கு நேரம் இல்லாம இருக்கு. அப்படிப்பட்டவங்க இந்த சூறாவை ஓதுனாவே போதும், நம்ம நன்மையை வந்து பெற்றுக்கொள்ளலாம், அதனுடைய சிறப்பையும் நம்ம பெற்றுக்கொள்ளலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள் சொல்றாங்க, இரவு தூங்க போகும்போது ஒரு குர்ஆனை ஓதாம தூங்க வேண்டாம்னு சொல்றாங்க. சஹாபாக்கள்லாம் எப்படி யார சொல்லலாம், நாங்க வந்து ஒரு குர்ஆனை ஓதி முடிக்க முடியும் இரவுக்குள்ளேன்னு கேக்குறாங்க. அப்பதான் அவங்க சொல்றாங்க, குல் ஹுவல்லாஹு அஹத் சூறாவை 3 முறை நீங்க ஓதுவதே குர்ஆனை ஒரு முறை ஓதி முடித்த நன்மை கிடைக்கும்னு சொல்றாங்க. ஏன்னா சூரா இக்லாஸ் அப்படிங்கிறது 3ல 1 பங்காக இருக்கு குர்ஆன்ல. அப்படி பார்க்கும்போது 3 தடவை ஓதுனாவே நமக்கு ஒரு குர்ஆன் ஓதி முடிச்ச நன்மை கிடைக்குது. நம்ம ஒரு நாளைக்கு ஒரு குர்ஆனை ஓதி முடிக்க முடியுமானா கண்டிப்பா முடியாது. ஆனா குல் ஹுவல்லாஹு அஹத் சூராவை 3 முறை ஓத முடியுமான்னு கேட்டா தாராளமா ஓத முடியும். 3 முறை மட்டுமில்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எத்தனை முறை ஓதி வந்திருக்காங்கன்னு பார்த்தா 15 முறை 5 நேர தொழுகைக்கு பின்னாடி ஓதி வந்திருக்கு, 3 முறை ஓதிருக்காங்க. அப்படின்னு எத்தனை தடவை ஆகுதுன்னா 15 முறை ஓதிருக்காங்க. அது இல்லாம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு தூங்க போகும்போதும் 3 முறை ஓதி விட்டுதான் அவங்க படுப்பாங்க. அப்படிலாம் பார்க்கும்போது 15ல இருந்து ஒரு 18 தடவையெல்லாம் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதிருக்காங்க. இப்படி நம்ம ஓதுறதுனால ஒரு நாளைக்கு 5ல இருந்து 6 குர்ஆன் ஓதி முடிச்ச நன்மை நமக்கு கிடைக்குது. அப்ப அவ்வளோ குர்ஆன் ஓதி முடிச்சவங்களுடைய நன்மையும் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய சிறப்பையும் நம்ம சொல்லவே தேவையில்லை. ஒரு குர்ஆன் ஓதி முடிச்சாவே அது நம்மளுடைய வாழ்க்கையில நிறைய நன்மைகளையும் பலன்களையும் கொடுக்கும். நன்மைகள் அதிகமாக அதிகமாகத்தான் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படும், நம்மளுடைய தேவைகள் நிறைவேற்றப்படும், நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கஷ்டங்கள் எல்லாம் விலகப்படும். அதுலேயும் வந்து 3 தடவை நீங்க குல் ஹுவல்லாஹு அஹத் சூரா ஓதி விட்டு நீங்க துவா செய்தீங்கன்னா ஒரு குர்ஆனையே ஓதி முடிச்சு விட்டு துவா கேட்டதுக்கு சமமாகும். அப்போ ஒரு குர்ஆனையே ஓதி முடிச்சாங்கன்னா குர்ஆனை சும்மா நம்ம வந்து ஒரு ஆயின் ஓதி விட்டு நம்ம துவா செய்தாவே துவா கபுலாகும். அப்போ ஒரு குர்ஆனையே ஓதி விட்டு துவா செய்தா எந்த அளவுக்கு சிறப்பு கிடைக்கும்னு பாத்துக்கோங்க. அதனால நீங்க வளமையாக குல் ஹுவல்லாஹு அஹத் சூராவை ஒவ்வொரு நேர தொழுகைக்கு பிறகும் 3 முறை ஓதிவாங்க. காலை எந்திரிச்சுன்னு 3 முறை ஓதுங்க. அதே மாதிரி இரவு தூங்க போகும்போது 3 முறை ஓதுங்க. இன்னும் வந்து சும்மா இருக்கக்கூடிய நேரத்துல கூட நீங்க எப்படி தஸ்பு வச்சு நம்ம வந்து திக்ரு செய்யறோமோ அந்த மாதிரி தஸ்பீஹ் வச்சு நம்ம என்ன பண்ணலாம், இதை திக்ரு போல வந்து எண்ணிக்கையில ஓதலாம். பெரியவர்கள்லாம் பாத்தீங்கன்னா 100 தடவை 300 தடவைலாம் வந்து வளமையாக குல் ஹுவல்லாஹு அஹத் சூராவை ஓதக்கூடிய பழக்கம் இருக்கும். எதற்காகனா இதனுடைய சிறப்பு அவ்வளவு மகத்துவமானது. ஒரு நாளைக்கு நீங்க 300 முறையெல்லாம் ஓதுனீங்கன்னா 100 குர்ஆன் ஓதிய நன்மைனா நினைத்து பாருங்க, அது எவ்வளவு மகத்துவமாக இருக்கும். ஒரு நாளைக்கு 100 குர்ஆன் ஓதியவங்களுடைய அந்தஸ்து எந்த அளவுக்கு இருக்கும் மறுமையில இம்மையில நினைச்சு பாருங்க. அல்லாஹ் அதற்கான சிறப்பை கொடுப்பான். நாம சொல்லக்கூடிய எண்ணிக்கைங்கிறது கம்மியா தான் சொல்லிட்டு இருக்கோம். 15 முறை 18 முறையெல்லாம் வந்து கம்மியான முறை தான். ஆனா நீங்க எவ்வளவு வேணா அதிகமா ஓதலாம். ஆனா அதிகமா சொன்னா ஓத முடியாதுங்கிறனால தான் நம்ம குறைந்ததை மட்டும் சொல்றோம். நீங்க இன்னும் முடிஞ்ச அளவுக்கு அதிகப்படுத்தி ஓதுவதுதான் உங்களுக்கு இன்னும் அதிக சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். அதே நேரத்துல முதல்ல நம்ம வந்து எதையாவது ஓதுறோம்னா அதுல இருக்கக்கூடிய விஷயங்களை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்பதான் அதனுடைய பலன் கிடைக்கும். ரொம்ப சுருக்கமா ஒரே நிமிஷத்துல சொல்லணும்னா என்ன சொல்லலாம்னா, அல்லாஹுடைய குணத்தை விவரிக்கக்கூடியதாக இருக்கு. யாராவது வந்து அல்லாஹுவை பற்றி சொல்லுங்கன்னு கேட்டா நம்ம இந்த சூறாவை சொன்னா போதும், இதுலயே அல்லாஹுடைய சிஃபத்தை அடங்கிரும். இன்னும் சொல்ல போனா சிறுசாவும் அல்லாஹ் சொல்லியிருக்கான். அல்லாஹ் நாடி இருந்தால் அல்லாஹுவை பத்தி எவ்வளவு பெருசா வேணா சொல்லியிருக்க முடியும். ஆனா அனைவருமே வந்து மனப்பாடமா தெரியணும், புரிஞ்சுக்கணும், ஈஸியா இருக்கணும்னு தான் அல்லாஹ் நமக்கு 5 வசனத்துல சொல்லியிருக்கான். முதல் வசனம் குல்ஹு அல்லாஹு அஹது. அஹதுனா அல்லாஹு ஒருவன் அர்த்தம். இரண்டாவது அல்லாஹு ஷமது. சமதுனா தேவையற்றவன் அர்த்தம். அவன் ஒருவன், அவனுக்கு யார்ட்டையும் எந்த தேவையும் இல்லை. இதே பார்த்தா மனிதர்களுக்கு பிறர் இடத்துல தேவை இருக்குது. அப்ப அல்லாஹுக்கு மூணாவது லம் எளிது, அவன் பெறவும் இல்லை.
நாலாவது வலம் யூலது, அவன் பெறப்படவும் இல்லை. அதாவது நம்மளெல்லாம் வந்து யாராவது ஒருத்தவங்க பெற்றெடுத்தாங்க தாய் தந்தையர்கள். அதே மாதிரிதான் ஒவ்வொரு உயிரினமும் பார்த்தா இங்க வந்து பிறரால தான் வந்திருப்பாங்க. ஆனா அல்லாஹு பிறவும் இல்லை, பெறப்படவும் இல்லை. கடைசியாக வலம் எக்குல்லாஹு குஃபுவன் அஹது, அவனுக்கு நிகரானவர்னு சொல்லி யாருமே இல்லைன்னு சொல்லிட்டு சொல்றோம். அதாவது இந்த உலகத்துல நமக்கு நிகராக இன்னொருத்தவங்க இருப்பாங்க, நம்மளையோட பெஸ்ட் பெஸ்ட்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த லெவல்ல வந்து பார்த்தா ஆட்கள் இருப்பாங்க. ஆனா அல்லாஹுக்கு நிகராக யாரையும் நம்ம சொல்லிடவே முடியாது. அல்லாஹுக்கு மிஞ்சினவங்க யாருமே இல்லை அப்படிங்கிறதையும் நம்ம சொல்றோம். இதுதான் வந்து அல்லாஹுடைய சிஃபத்தாக இருக்கு, அல்லாஹுவை வர்ணிக்கக்கூடிய வார்த்தைகளாக இருக்கு. அல்லாஹு எப்படிப்பட்டவன்னு கேட்டா இதை சொன்னால் போதும். இது அல்லாஹுவிற்கு மிக மிக பிடித்தமானதா இருக்கு. சஹாபாக்கள்ல ஒரு கூட்டம் இந்த சூறாவை மட்டுமே தான் ஓதி தொழுகையில தொழுவாங்களாமா. அந்த அளவுக்கு இதை வந்து யாருக்கு பிடிக்குதோ அல்லாஹுவிற்கும் அவர்களை பிடிக்குமாமா. அவர்கள் சொர்க்கவாசியாவாங்க, அவர்களுக்கு ஈருலக சிறப்பும் கிடைக்கும். இப்ப நம்ம இவ்வளவு நல்ல விஷயத்தை கேட்டிருக்கோம். கையோட அதை ஓதி விட்டு நம்ம வந்து அந்த நன்மையும் பெற்றுக்கொண்டு போகலாம். எவ்வளவு வேணா நம்ம அதிக அதிகமா ஓதலாம், அவ்வளவு சிறப்பு கிடைக்கும். இன்னைக்கு நம்ம வந்து ஒரு 15 முறை மட்டும் ஓதி விட்டு போறோம். என்னோடு சேர்ந்து நீங்களும் ஓதுங்க. இதனுடைய 5 குர்ஆன் ஓதுன நன்மை கையோடு பெற்றுக்கொண்டு உங்களுடைய துவாவையும் கேட்டுக்கொண்டு போங்க. அல்லாஹ் உங்களுடைய எல்லா கஷ்டத்தையும் போக்குவான். அதுக்கு முன்னாடி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஒரு லைக் கொடுத்துருங்க. அப்பதான் மத்தவங்களுக்கும் இது காட்டும். பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹது அல்லாஹு ஷமது லம் எலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹது. குல் ஹுவல்லாஹு அஹது அல்லாஹு ஷமது லம் எலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹது. குல் ஹுவல்லாஹு அஹது அல்லாஹு ஷமது லம் எலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹது. குல் ஹுவல்லாஹு அஹது அல்லாஹு ஷமது லம் எலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹது. குல் ஹுவல்லாஹு அஹது அல்லாஹு ஷமது லம் எலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹது. குல் ஹுவல்லாஹு அஹது அல்லாஹு ஷமது லம் எலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹது. குல் ஹுவல்லாஹு அஹது அல்லாஹு ஷமது லம் எலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹது. குல் ஹுவல்லாஹு அஹது அல்லாஹு ஷமது லம் எலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹது. குல் ஹுவல்லாஹு அஹது அல்லாஹு ஷமது லம் எலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹது. குல் ஹுவல்லாஹு அஹது அல்லாஹு ஷமது லம் எலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹது. குல் ஹுவல்லாஹு அஹது அல்லாஹு ஷமது லம் யலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹது. குல் ஹுவல்லாஹு அஹது அல்லாஹு ஷமது லம் யலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹது. குல் ஹுவல்லாஹு அஹது அல்லாஹு ஷமது லம் யலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹது. குல் ஹுவல்லாஹு அஹது அல்லாஹு ஷமது லம் யலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹது. குல் ஹுவல்லாஹு அஹது அல்லாஹு ஷமது லம் யலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹது. குல் ஹுவல்லாஹு அஹது அல்லாஹு ஷமது லம் யலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹது. அல்ஹம்துலில்லாஹ், இப்போ நம்ம 15 முறை ஓதியிருக்கோம். 5 குர்ஆன் ஓதிய நன்மையை நம்ம பெற்றுக்கொண்டிருக்கோம். இன்னும் நீங்க எவ்வளவு முடியுமோ அவ்வளோ அதிகமாக ஓதிக்கோங்க. குறைந்தபட்சம் வந்து நம்ம ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடி 3 முறை ஓதுவதே வந்து நமக்கு வந்து பெரும் லாபத்தை தரக்கூடியதாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம தினமும் ஒரு அமல் எடுத்து செய்து வந்துட்டு இருக்கோம். என்னோடு சேர்ந்து ஒரு 10 நிமிஷம் நீங்க செலவு செய்து இந்த அமலை செய்து அதனுடைய நன்மையை கையோடு நீங்க பெற்றுக்கொள்ளுங்க.